வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு ரெண்டு வியாபாரிகள் இருந்தாங்க. பெரிய அளவில் வியாபாரம் பண்ணுறாங்க. ஒருத்தர் பூண்டு வியாபாரம் பண்ணார், இன்னொருத்தர் வெங்காய வியாபாரம் பண்ணார். உள்நாட்டில் வியாபாரம் பண்ணுறத விட அவங்க வெளிநாட்டிலையும் வெங்காயத்தெல்லாம் எடுத்துன்னு போய் கப்பலில் எடுத்துன்னு போய் வியாபாரம் பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது ஒரு வெங்காய வியாபாரி போகிறாரு, கப்பலில் போயிட்டுருக்காரு. கப்பலில் போயிட்டுருக்கும்போது திடீர்னு அவருடைய கப்பல் வந்து பழுதடைஞ்சது. பழுதடைஞ்சதும் ஒரு ஓரமாக அப்படியே கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு போய் ஒரு இடத்துல நிறுத்துறாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு தீவு இருக்குது. அங்கே வந்து ச மக்கள் வாழுறாங்க. காட்டுவாசிகள், பெரிய காடுலாம் நிறைந்த தீவு. அங்கே போய் இது பண்ணுறாங்க. ஒதுங்கினதும் அவங்களுக்கே ஒன்றும் புரியல. அவங்க அந்த இடத்துக்கு இதுமாரி கப்பல்லாம் போனதே கிடையாது. இதை போகுதுன்ட்டு அவங்க வந்து ஓடி வந்து என்னான்னு பார்த்தாங்க. பார்த்துட்டு அந்த கப்பலில் இருக்கிற பொருளை பார்த்தாங்க. அந்த கப்பலில் நிறைய வெங்காயம் இருந்தது. அந்த வெங்காயத்தை எடுத்துன்னு போயிட்டு அந்த நாட்டுக்கு தீவு இருக்கு இல்லையா, அந்த தீவுக்கு ஒரு தலைவர் இருந்தார். அந்த தலைவர்கிட்ட இது மாதிரி இந்த பொருளை காமிச்சாங்க. அவங்க பார்த்துட்டு இது என்னன்னே புரியல அவங்களுக்கு. அதை பார்த்ததே கிடையாது அவங்க. உடனே என்ன இதுன்ட்டு அந்த வியாபாரியை கூப்பிட்டு விசாரித்தாங்க. இது வந்து சாப்பிட்ற பொருள், ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். உடனே அப்படியா அப்படின்ட்டு உடனே எப்படி செய்கிறது என்னன்னு கேட்டாங்க. ஒரு அதை சாம்பாரில் போட்டு காய்கறிலாம் போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி அழகாக இது பண்ணி ஒரு பக்கமாக சாம்பார் மாதிரி வச்சு கொடுத்தாரு. அதை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டது அவங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரொம்ப பிடிச்சி போச்சு அவங்களுக்கு. இது வரைக்கும் இது மாதிரி ஒரு பொருளே நம்ம இது பண்ணதில்லை, சாப்பிட்டதே இல்லை, ரொம்ப ருசியாக இருக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு உடனே அந்த ரா இது அந்த தீவினுடைய தலைவர் இருக்கார் இல்லையா, ராஜா மாதிரி, அவர் என்ன பண்ணார், உனக்கு என்ன வேணும் கேன்னு கேட்டார். அவர் ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள்கிட்ட என்ன விலை மதிக்க முடியாதது இருக்குதோ, நான் எதை அது முதலே அவர் சொல்லிட்டார், நான் எதை கேட்டாலும் தருவேன், என்கிட்ட விலை மதிக்க முடியாததெல்லாம் நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னாரு. அதனால் அதையே கொடுங்க அப்படின்னாரு. உடனே அவர் அவர்கிட்ட அந்த நாட்டில் வெளிநாடுகளில் போகும்போது தங்க கட்டிகள் நிறையா அவங்கக்கிட்ட இருந்தது. உடனே அந்த எவ்வளோ மூட்டை எடுத்து வந்தாரோ அந்த மூட்டைக்கு நிகராக தங்க கட்டிகளை மூட்டையில் கட்டி வண்டியில் ஏற்றி அனுப்பி விட்டாங்க. இவர் அதுக்குள்ளே வண்டி இது கடலை ரிப்பேர்லாம் ஆகி இது பண்ணி நாட்டுக்கு திரும்பினார். நாட்டுக்கு திரும்பி அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நல்லா நிறைய நிலங்கள் வாங்கினார். வீடு வீடெல்லாம் கட்டி நான் பெரிய பங்களா கட்டி ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தார். இதை வந்து அந்த பூண்டி வியாபாரி பார்த்தார். என்னடா இது, இவன் இப்படி இவ்வளோ டக்குன்னு இதாகிட்டானே, வெங்காயம் ஏற்றி போய் இவ்வளோ வியாபாரம் பண்ணி வந்திருக்கானே அப்படின்ட்டு இது எப்படியா விசாரிக்கணுன்ட்டு அப்படியே நேரடியாக விசாரித்தா அவர் சொல்ல மாட்டாருன்ட்டு பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே ஒரு ரெண்டு மூணு மாதம் அப்படியே விசாரிக்கிறாரு. விசாரித்ததும் அவருங்க கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு சொல்கிறாங்க. இது மாதிரி அங்கே போய் நடந்த கதையை சொல்கிறாங்க. சரின்ட்டு உடனே இவரும் அது மாதிரி பூண்டு வியாபாரத்தை எடுத்து போகிறாரு. போகும்போது வாண்டடாக அது அவருக்கு உண்மையாகவே கப்பல் பழுதாகி நின்று போச்சு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, பழுதாகி நின்ன மாதிரி ஒரு பாவலா பண்ணிவிட்டு அங்கே நிறுத்துறாரு. நிறுத்திட்டு இது பண்ணுறாரு. அதே மாதிரி மக்கள் வராங்க, அதை வந்து எடுத்துன்னு போகிறாங்க. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லையா, அது வெங்காயத்தை விட பூண்டு வேறு மாதிரி இருக்க அப்படின்ட்டு மறுபடியும் அந்த நாட்டு தலைவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க, தீவு தலைவர்கிட்ட. அந்த தீவு தலைவர் வந்து உடனே அப்படியே வந்துட்டு இது எப்படி என்ன பண்ணுறதுன்னு இதுவும் வரும். அது மாதிரி சாம்பாரில் வெங்காயத்தோட இந்த பூண்டை போட்டு கலந்து கொடுத்ததும் இன்னும் ருசி வந்து அதிகமாக இருக்குது. உடனே அந்த நாட்டினுடைய அதிபர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. உங்களுக்கு விலை விலை ம உங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற விலை மதிக்க முடியாதது என்னவோ அதை கொடுங்க அப்படின்றாரு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, விலை மதிக்க முடியாதது இவங்க வந்து ஏற்கனவே அந்த வெங்காயத்தை வந்து விலை மதிக்க முடியாதுன்னு நினச்சி தான் தங்கம் கட்டி கொடுத்தாங்க. ஸோ அதை மாதிரி அந்த இதுதான் இப்போ இருக்குது, ஸ்டாக்கில் நிறையா இருக்குதுன்ட்டு இது விலை மதிக்க முடியாதது, இது நாங்கள் உயர்வாக நினைக்கிறது இது அப்படின்ட்டு இவர்கிட்ட எல்லாத்தையும் வெங்காயத்தை கொடுத்து அனுப்பிட்டாங்க. வெங்காயம் வந்து பூண்டு விலை அதிகம், வெங்காயம் விலை கம்மி, ஒரு பெரிய நஷ்டத்தோட வீடு வந்து சேர்றாரு. இதுதான் வாழ்க்கையில் வந்து யாரையும் ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் காப்பி அடிக்கக்கூடாது. அவங்கவுங்களுக்கு என்ன திறமையோ அதை இது பண்ணி செய்யணுமே, அவங்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி செய்யணுமே தவிர புதுசாக காப்பி அடித்தா நமக்கு அது சக்ஸஸ் ஆகாது. ஒருத்தவங்களுக்கு நல்லது கிடைக்கும், இன்னொருத்தவங்களுக்கு கெடுதலாக தான் கிடைக்கும்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.